திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் பாடியருளிய பொது திருப்பதிகங்கள். திரு நீலகண்ட திருப்பதிகம் செய்வினை தீவினைகளை தீர்க்கின்ற புண்ணிய திருப்பதிகம் இது. இதற்குரிய தலம் திருச்செங்கோடு. இதற்குரிய பண் வியாழக்குறிஞ்சி. ராகம் சௌராஷ்டிரம், தாளம் ஆதி. ததறின அவ்வினைக்கு இவ்வினையாமென்று சொல்லும் மகுதறிவீர் ஏர் உய்வினை நாடாது இருப்பது உள் தமக்கு ஊனமன்றே. ஏ கைவினை செய்து எம் பிரான் கடல் போற்றுதும் நாமடியோ. ஓ செய்வினை வந்து எமை தீண்டப்பெற திருநீல கண்டம் திருநீல கண்டம். காவினை எட்டும் குலம்பல தொட்டும் கனி மனத்தால் ஏவினை அலையில் மூன்றரித்தீரன்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். தீவினை வந்தமை தீண்டப்பெற திருநீல கண்டம் திருநீலகண்டம். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்ற எவையுமெல்லாம் விலைத்தலை ஆவணம் கொண்டமையாண்ட விரிசடையீர். இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையீர். சிலைத்தமை தீவினை தீண்டப்பெறா திருநீல கண்டம் திருநீல கண்டம். விண்ணுலகாழ்கின்ற விச்சோதரர்களும் வேதியரும் புண்ணியரென்றிருப்போதும் தொழப்படும் புண்ணியரே.
கண்ணிமையாதன மூன்றுடையேறும் கழல் அடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்டப்பெற திருநீலகண்டம் திருநீலகண்டம். மற்றினை இல்லா மலை திறந்தன்னத்தின் தோளுடையீர் கிற்றமையாட்கொண்டு கேளா தொழிவதும் தன்மை கொல்லோ சொற்றுணை வாழ்க்கை துறந்துள் திருவடியே அடைந்தோம் செற்றமை தீவினை தீண்டப்பெறாக திருநீலகண்டம் திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றியம் ஆவியேவர் பொருத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடிக்கு பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்துமை ஏத்தும் பணி அடியோம் சிறப்பிலி தீவினை தீண்ட பெற திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழல் அடிக்கேயே உருகி மலர் கொடு வந்துமை ஏத்துதும் நாம் அடியோம் செருவில் அற கனை சீரில் அடர்த்தருள் செய்தவரே திருவிழி தீவினை தீண்டப்பராய திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம். நாற்றமலர் மிசை நான் முகநாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வரியீர் தோற்றினும் தோற்று தொழுது வணங்குதும் நாம் அடியோம் சித்தமதாமினை தீண்ட பெற திருநீலகண்டம் திரு நீலகண்டம். சாக்கியப்பட்டும் சமனுருவாகி உடை ஒளிந்தும் பாக்கியம் என்றே இருதலை போகமும் பற்றும் விட்டார் புக்கமழ் கொன்றை பொறிச்சடை ஈரடி போற்றுகின்றோம் திக்குழி தீவினை தீண்டப்பெற திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கடலடைவான் இறந்த பிறவி உண்டாகில் இமயவர் கோன் அடி கண் திறம் பயில் ஞான சம்பந்தன செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் குடுவரே.
ஏ. திருச்சிற்றம்பலம். சுவாமி மாதொருபாகனார் மலரடிகள் போற்றி போற்றி.